Behind the Power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
அண்மை காலமாக தமிழ் மக்கள் மத்தியிலே பேசு பொருளாக இருந்த வடமாகாண காணி சுவீகரிப்பு என்ற வர்த்தமானி அறிவித்தலானது தற்போது நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதாவது குறித்த வர்த்தமானி அறிவித்தலானது மீள பெறப்பட்டிருப்பதாக பல்வேறு ஊடக செய்திகளிலும் அறிய முடிகின்றது. இந்த வகையில் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு காணி சுவீகரிப்பு விடயமானது பாரிய அளவில் ஒரு பூதாகாரமான விடயமாக அண்மையில் வெளிவந்திருந்தது. கடந்த 3ஆம் மாதம் 28ஆம் திகதி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்த நிலையில் வடமாகாண ஊடகவியலாளரான லோகதயாளன் என்பவருடைய அந்த தேடலின் பிரகாரம் குறித்த காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி வெளிவந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக அரசியல்வாதிகளினுடைய முழுமையான தீவிரமான செயற்பாட்டின் காரணமாக அவர்கள் அந்த விடயம் தற்போது வாபஸ் பெறுகின்ற நிலைமைக்கு அரசு வந்திருப்பது ஒரு தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் வெற்றியாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். குறிப்பாக வடமாகாணத்தில் இந்த காணி விவகாரம் தொடர்பான ஒரு பாரிய பூதகாரமான பிரச்சனை எழுவதற்கு காரணமாக இருந்தது யுத்த காலத்தின் பின்னரான மக்களுடைய மீள்குடியேற்றம், அதனை மக்கள் மீள துப்புரவு செய்து அந்த காணிகளில் அவர்கள் குடியிருப்பது தொடர்பான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்பட்டிருந்தது. இதற்கு அப்பால் பல தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய காணிகளும் தற்போது பயன்படுத்தப்படாத நிலையில் காணப்பட்டு வருகின்றமையும் ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இதற்கு அப்பால் வடமாகாண காணி திணைக்களங்கள் இந்த மக்களுடைய காணிகளை அவர்களுக்கு உரியதாக வழங்குவதற்கு அல்லது காணி ஆவணங்களை வழங்குவதற்கு பின்னிற்கின்ற தன்மை அல்லது அதனை மிக வேகப்படுத்தி வழங்குவதில் அவர்கள் காட்டுகின்ற அசண்டை இனம் இந்த மக்களுடைய காணிகளுக்கான ஆவணங்களை பெற்றுக் கொள்வதிலும் பல்வேறு சிக்கல் நிலைமைகள் காணப்பட்டிருந்தது. இதன் காரணமாக உரிமை கோருவதில் அந்த மக்கள் பல்வேறு இடர்நிலைகளை எதிர்நோக்கியிருந்தார்கள். குறிப்பாக வன்னி பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காணிகளுக்கான சரியான ஆவணங்கள் இல்லாத காணிகள் தான் பல காணிகள் காணப்படுகின்றன. அவர்கள் யுத்த காலத்தில் அதற்கான தேவைகள் அவர்களுக்கு குறைவாக காணப்பட்டது, அந்த காணிகளுக்கான ஆவணங்களை பெறுவது. ஆனால் யுத்த காலத்துக்கு பின்னர் அவர்கள் அந்த காணிகளை தமது உரிமையை பெற்றுக்கொள்வதற்கான முனைப்புகளை எடுக்கின்ற போது காணி சிக்கல் நிலைமைகள் மற்றும் அதனை வழங்குவதில் அதற்கான ஆவணங்களை திரட்டுவதில் பல்வேறான சிக்கலான நிலைமைகளை இந்த மக்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழலில் தான் அரசாங்கம் கடந்த 3ஆம் மாதம் 5940 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி ஒன்றினையும் வெளியிட்டிருந்தது. இந்த வர்த்தமானியானது தமிழ் மொழியை புறக்கணித்து ஆங்கிலம் மற்றும் சிங்களத்தில் மாத்திரம்தான் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஊடகவியலாளர்களுடைய வெளிப்படுத்தலின் பின்னரான காலப்பகுதியில் அது தமிழ் மொழியிலும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இது ஒரு மறைமுக நிகழ்ச்சி திட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டு அதன் பின்னராக இந்த அரசியல்வாதிகளினுடைய தீவிர முயற்சி இன்று ஒரு வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்றிருக்கின்றது. ஆகவே இங்கே நான் கூற வருகின்ற விடயம் என்னவென்றால், எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை நாங்கள் வென்றெடுப்பதற்கு ஒருமித்த கருத்தியலோடு, ஒருமித்த நிலைப்பாட்டோடு எங்களுடைய அரசியல் தலைமைகள் செயற்பட வேண்டும் என்பதற்கான ஒரு படிப்பினையாக இந்த செயற்பாடு இருந்திருக்கிறது. ஆகவே கால ஓட்டத்தில் காலம் எமக்கு சில கற்றல்களை தந்து செல்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த காணி விடயமும் அவ்வாறான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை நாம் ஒருமித்து ஒரு கருத்தியலில் முன்கொண்டு செல்வோமாக இருந்தால் அது வெற்றியடையும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி நிற்கின்றது. இந்த காணி விடயம், சுவீகரிப்பு விடயத்திலே எங்களுடைய அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒருமித்த கருத்தியலை கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு அரசியல் தலைமைகளும் பல்வேறு முனைப்புகளை எடுத்திருந்தார்கள். குறிப்பாக வெளிநாட்டு தூதுவர்களை ஒரு தரப்பு சந்தித்திருக்கின்றது, மறுதரப்பு சட்ட ரீதியான செயற்பாட்டை மேற்கொள்வதற்கான மக்கள் சந்திப்புகளை சட்டத்தரணிகள் ஊடாக செய்திருந்தார்கள். மற்ற தரப்பினர் இந்த போராட்ட வடிவங்களை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்கின்ற ஒரு முனைப்பினை காட்டியிருந்தார்கள். அதற்கு அப்பால் பிரதமருடனான ஒரு சந்திப்பினை மேற்கொண்டிருந்தார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சகிதம். இந்த சந்திப்பில் உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம் என்னவாக இருக்கும் என்றால், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகளோடு ஆளும் கட்சியில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த காணி சுவீகரிப்பு, இந்த காணி விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடலிலே பங்கு பெற்றிருந்தார்கள். உண்மையில் இந்த இடத்தில் நாங்கள் எவ்வளவுதான் இந்த ஆளும் தரப்பு, அதாவது JVP பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் விமர்சித்தாலும், அவர்கள் இந்த அரசுக்கு முண்டு கொடுக்கின்றார்கள் என்று நாங்கள் விமர்சித்தாலும் கூட, இந்த விடயத்திலே தமிழ் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்கின்ற ஒரு விடயத்திலே அவர்கள் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களோடு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒருமித்து நின்றதை நாங்கள் வரவேற்று கூறத்தான் வேண்டும். சரியாகவும் அவர்களுடைய பாதையை நெறிப்படுத்துகின்ற செயல் திட்டத்தை நாங்களும், அதாவது பொதுமக்களாகிய நாங்களும் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் எமக்கான ஒரு படிப்பினையை தந்திருக்கின்றது. மிகச்சிறந்த ஒரு கற்பித்தலை இந்த காணி விடயம் நமக்கு தந்திருக்கின்றது. ஆகவே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற தமிழ் தலைமைகள் இந்த ஒருமித்த கருத்தியல் மற்றும் பரந்துபட்ட செயற்திட்டங்களை ஒரே காலப்பகுதியில் ஒரே விடயத்திற்காக முன்னெடுத்து செல்வது எமக்கான வெற்றியை தரும் என்று எண்ணி இனி வருகின்ற காலங்களிலே அரசியல் தேவைகளுக்காகவும் வாக்கு, அதாவது தேர்தல் அரசியலுக்காகவும் சுயநல அரசியல் என்கின்ற ஒரு பக்கத்தையும் விடுத்து தமிழ் மக்களுடைய அவர்கள் பாதிக்கப்படுகின்ற விடயங்கள் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளில் பாதிப்பு ஏற்படுகின்ற போது ஒருமித்த கருத்தியலோடு செல்வது சாலச் சிறந்ததாக இருக்கும். இதுதான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த தமிழ் தரப்பு அரசியல் தலைமைகள் ஒருமித்து செயற்படுகின்றது அந்த அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் என்கின்ற ஒரு படிப்பினை எமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே அதனை நாங்கள் கொண்டு எதிர்வருகின்ற காலங்களில் ஒரே குடையின் கீழ் நாங்கள் மீளவும் எவ்வாறு இணைந்து கொள்ளலாம், தமிழ் தரப்பினுடைய அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் ஒருமித்து எவ்வாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு எவ்வாறான வழிவகைகளை செய்யலாம் என்கின்றது தொடர்பில் ஒரே மேசையில் இருந்து ஆராய வேண்டிய தேவை இங்கே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் எப்போதும் கலந்துரையாடல்களின் ஊடாக, மனம் திறந்த கலந்துரையாடல்களின் ஊடாகத்தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதற்கு இந்த காணி விடயம் எமக்கு ஒரு நல்ல ஒரு சான்றாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் தரப்புகள் ஒரே மேசையிலிருந்து மனம் விட்டு கதைத்து எதிர்வருகின்ற காலங்களில் தேர்தலாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுடைய அன்றாட வாழ்வியலில் எதிர்கொள்ளுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் கொடுக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடுகளுக்கும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதற்கு திறந்த மனதோடு ஒரே மேசையில் இருந்து கலந்துரையாடல்களை ஆரம்பியுங்கள். அதுதான் நமக்கான வெற்றியை தரும். அதற்கு மக்களும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். உங்களுடைய அந்த ஒற்றுமைதான் எமக்கு வேணும் என்கின்ற ஒரே மனநிலையில் தான் இந்த பாதிப்புக்குள்ளான தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய கடந்த கால விடயங்களை நாங்கள் மறப்போம். ஏனெனில் இந்த அரசியல் தளத்தில் இருக்கின்ற எவரும் கடந்த காலங்களில் தவறு செய்யாதவர்களாக இல்லை. ஒவ்வொரு தரப்பும் ஏதோ ஒரு விதத்தில் தவறுகளை விட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அதனை ஒருபுறம் வைத்து ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் எமது தேசியத்திற்கான பயணத்தை முன்னெடுக்கின்ற போதுதான் ஒரு நிலையான முடிவுக்கும் அல்லது அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கும் நாங்கள் வரலாம் என்பதுதான் உண்மை. விடைபெறுகிறேன். விடைபெறும் நான் நவரத்தினம் கபிலநாத்.
Behind the Power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.